வரும் சில தடைகள் உன் வாழ்க்கையின் வேகத்தை குறைக்கலாம். அதனால் மனம் உடையாமல் உறுதியாக இரு. துணையாகவும் உன்னை தேற்றவும் நான் எப்பொழுதும் உன் பக்கத்திலேயே இருக்கிறேன். சில நிகழ்வுகள் ஏன் நடக்கிறது என்று உனக்கு உடனே புரியாது. காரணம் இருக்கிறது. ஆரம்பத்தில் அச்சமாய் தோன்றும் சில சம்பவங்களே இறுதியில் உனக்கு பெரிய நன்மை தரும். எனவே தாராளமாக என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பயணம் முழு நம்பிக்கையுடன் தொடர்ந்து செல். என் அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. பேசாமல் இருந்தவர்கள் கூட உங்களை தொடர்பு கொண்டு பேச முயற்சிப்பார்கள். அதற்கு காரணம் ஒரு வரமாக உங்களுக்கு ஏற்பட்ட நேர்மறை எண்ணங்கள்தான். நீங்கள் உற்சாகமாக காந்தம் போன்று ஈர்ப்பு சக்தியோடு போது பலரும் உங்களை தொடர்பு கொண்டு ஆறுதல் பெற முயல்வார்கள். இருந்தால் நீங்கள் வாழ்வில் எல்லாவற்றையும் ஈர்க்க முடியும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். தூய்மையான எண்ணத்துடன் அன்பும் கருணையும் சேரும்போது நேற்று என்னிடம் சில வேண்டுதல்களை நீ வைத்துள்ளாய். அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. கலங்காமல் இரு. செல்லும் வழிகளில் உள்ள நல்லது எது கெட்டது எது என்பதை உனக்கு முன்கூட்டியே உணர்த்தியிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இனி வரும் காலங்களில் உன் வீட்டில் இனிப்பான நிகழ்வுகள் நடக்க உள்ளது. உன் மனதில் உள்ள வலிகளை போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும். இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு. நான் கொடுக்கப் போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. களுக்கு நீ பேச்சின் மூலம் தீர்வு காணப் போகிறாய். விழிப்புணர்வுடன் இருந்து மற்றவர்களின் பேச்சில் மயங்கி விடாமல் ஞாபகத்தோடு இருந்து வெற்றியை உருவாக்கு. நீ நன்மையே உன் வழியில் வரும். கலங்காதே. அதெல்லாம் நன்மைக்கே என வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல ஆளே தேவையில்லை. உடன் ஓம் முருகா என்று பதிவிடு. உன் வாழ்க்கை இன்பமயமாகும். பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். இன்று உன் கண்களில் நான் பட்டுவிட்ட காரணத்தினால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஓ முருகா என்று பதிவிடு. உனக்கு நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்?